ஏ ஆர் ரகுமான், சாய்ரா பானு இவங்களுடைய விவாகரத்துக்கு மோகினி டே தான் காரணம் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருந்தது. இது குறித்து ஏ ஆர் ரகுமான் அவர்கள் கூட அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. தன வதந்திகள் பரப்புவோர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அவங்களது வழக்கறிஞர்கள் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது, இதில் ஏ ஆர் ரகுமான் அவங்க மற்றும் அவங்களுடைய மனைவி தனிப்பட்ட முடிவு இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போல் வந்து பார்த்திங்கன்னா ஏ ஆர் ரகுமான் அவர்கள் மோகினி டே குறித்து வெளியாகி வரும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மோகினி டே அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் ட்ராவல்லாம் முடிச்சுட்டு நான் இப்போ தான் வந்து திரும்பியிருக்கேன். எனக்கு நிறையா அப்பா மாதிரியான மனிதர்கள் மற்றும் ரோல் மாடல்லாம் இருக்கிறாங்க. அவங்க என்னுடைய லைஃப்பில் ஒரு முக்கிய பங்காற்றியதுக்கு ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். அப்படியான ஒருவர் தான் ஏ ஆர் ரகுமான். அவரை நான் ரொம்ப மதிக்கிறேன். அவர் என்னோட அப்பா போன்றவர். அவர் ஏன் என் அப்பாவை விட சற்று வயது குறைந்தவர் தான். அவர் மகளுக்கும் எனக்கும் ஒரே வயது தான் அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் பரஸ்பர அன்பும் மரியாதையும் இருக்குது. அவங்களது பேண்டில் 8.5 வருஷம் வந்து பேசிடேட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் 5 வருஷத்துக்கு முன்னாடியே அமெரிக்கா போயிட்டேன். அங்கே பல பாப் பேண்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கும் சொந்த பேண்ட் இருக்குது. இது எங்கள் தனிப்பட்ட விஷயம். தயவு செய்து அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்குங்க. இது ரொம்ப வலி மிகுந்த பிரசாஜ், அதனால தயவு செய்து அன்பாக இருங்க அப்படின்னு சொல்லி மோகினி டே அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காங்கங்க. Thank you.